ஓம் குருபடி சரணம் திருபடி சரணம் சுபயோகி மாதேஸ்வரன் பேசுகிறேன் நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் ஒன்றை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் பக்கத்தில் உள்ள பெல் நிலத்தை வாரங்கள் வீடியோ கொடுப்போகலாம் ஓம் சனி சுருவான் திரோடில் கருணையுடன் எங்களுக்கு நல்ல ஆசை வழங்கி இன்றும் இன்றும் நாங்கள் பார்ப்பனொன்று பெயர்கள் நல்ல இனத்துடன் நீங்கள் பார்ப்பனொன்று பெயர்கள் தொழில் வளம் பெற்ற அதிகவமான பெற்ற உடல் ஆரோக்கியம் பெற்றே குடும்பம் மற்றும் ஏகமல் சேவலார்கள் புரிவாய் ஓம் சனி சுருவான் திரோடில் கொற்றி ஒன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வைகாசி மாதம் பத்தொன்பதாம் நாள் சனிக்கிழமை தேய்பிரை நவமி திதி காலை ஏழு மணி இருபத்தி ஆறு நிமிடம் வரை உள்ளது அதன் பிறகு தசமி திதியாகும் உத்தரட்டாதி நட்சத்திரம் இரவு மூன்று மணி பதினேழு நிமிடம் வரை உள்ளது அதன் பிறகு ரேவதி நட்சத்திரமாகும் பிரித்தி நாம யோகம் பகல் இரண்டு மணி ஐம்பத்தி மூன்று நிமிடம் வரை உள்ளது அதன் பிறகு ஆயுஷ்மா நாம யோகமாகும் வடிசை கரணம் சித்தயோகம் உள்ள நாள் நேத்திரம் ஒன்று ஜீவன் அறை விவாக சக்கரம் வடக்கு வாரசூலை கிழக்கு யோகினி நிறுதியில் தெற்கு நாலு திதி நட்சத்திரம் யோகம் கரணம் இவை ஐந்தும் சேர்ந்ததுதான் பஞ்சாங்கமாகும் தசமி திதி சூனிய ராசிகள் சிம்மம் விருச்சகமாகும் புனர்பூசம் விசாகம் போரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று திடீர் பணவரவுகள் உண்டாகும் குடும்பத்தில் சந்தோஷம் உண்டாகும் இன்றைய சுப ஓரைகள் காலை ஏழு மணி முதல் ஏழரை மணி வரை பத்தரை மணி முதல் பன்னெண்டு மணி வரை மதியம் பன்னெண்டு மணி முதல் ஒரு மணி வரை மாலை ஐந்து மணி முதல் ஆறு மணி வரை இரவு ஆறு மணி முதல் ஏழரை மணி வரை இரவு ஒன்பது மணி முதல் பத்து மணி வரை இன்றைய சுப ஓரைகளாகும் வாழ் வளமுடன் மற்ற மற்ற பதிவில் சந்திப்போம்